கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் சொல்லும்போது எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏன்னா இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலங்களில் அவர் என்ன சொல்லுவார்னா, உன் இருதயத்தை காத்துக்கொள். இருதயத்திலிருந்து வர்றதே உங்களை தீட்டுப்படுத்தும், வெளியிருந்து உள்ள போகிற தீட்டுப்படுத்தாது. ஸோ ஏதாவது சாப்பிட்றோம், ஏதோ ஒரு அசுத்தமான மிருகங்களை சாப்பிட்றோம், ஏதோ சாப்பிட்டாலுமே அது உன்னை சாப்பிட்டு அது வெளியே போயிடுது, வாசனை வழியே வெளியே போயிடுது, அது ஒன்று தீட்டுப்படுத்தாது. ஆனால் நீ உன்னோட இருதயத்திலிருந்து நினைக்கிறா, அது வந்து ஒரு காம எண்ணமாக இருக்கட்டும், கண்களை இச்சை, ஜீவனத்தை பெருமை, மாம்சம் எல்லா எண்ணமாக இருக்கட்டும், அடுத்த ஒரு ரத்தம் சேர்ந்த எண்ணமாக இருக்கட்டும், கொலைபாதக எண்ணங்கள், எல்லா எண்ணங்களும் எங்கேருந்து வருது? ஒருத்தன் வந்து ஒரு கொலை பண்ண போறான்னா முதல்ல அந்த கொலை பண்ணணும்னு எண்ணம் அங்கேருந்து ஆரம்பிக்குது. அதுதான் கிரியில அந்த எண்ணம் கைக்கு, அந்த மூளைக்கு போய் கைக்கு வரும்போது கொலை பண்றான். அப்போ அந்த இருதயம் தான் உங்களை தீர்மானிக்குது. அதே மாதிரி இருதயத்தில் நல்ல விஷயங்கள், கர்த்தரை சார்ந்த விஷயங்கள், தேவனுக்கு பிரியமான காரியங்கள், ஆவியின் கனிகள் வருமானால் கிரியையில் ஆவியின் கனி வரும். அப்போ அந்த இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்றார், அந்த இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். இருதயத்தை எப்படி காத்துக்கொள்வது? எல்லாத்துக்கும் அது பெரியது. எப்படி இருதயத்தை காத்துக்கொள்ள முடியும்? நம்ம பலத்தினால இருதயத்தை காத்துக்கொள்ள முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது. கர்த்தருடைய பலன், அவருடைய பரிசுத்த ஆவியானவர் பலன் இருக்கணும், அப்பதான் காத்துக்கொள்ள முடியும். இப்போ ஒரு வாழ், இப்போ நீங்க இருக்கீங்க, ஒரு பாவம் செய்யறோன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்க உங்களோடு இருக்கும்போது நீங்க ஒரு சின்ன பாவம் செஞ்சாலும், ஒரு சின்ன பொய் சொன்னாலும் சரி, ஒரு 10 காசோ 25 காசோ 1 ரூபாயோ நீங்க திருடினா கூட உங்களை குற்றப்படுத்துவார். ஒரு சின்ன, அப்போ இதெல்லாம் ஒரு அடையாளம் பரிசுத்த ஆவியானவர் உங்கள்ட்ட இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் நடத்தும் போது, ஓ இதை சிந்திக்காப்பா, நீ சிந்திக்காத பாவம்னு உணர்த்துவார், விட்டுறணும். இப்படி 10 பாவம், 5 பாவம், 3 1 அப்படி நம்ம பூர்ண பரிசுத்தாவும். அப்படி நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியான துணையோடு நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளுமானால் அநேக பாவங்களுக்கு விலகிடுவோம், தேவனுக்கு பிரியமான காரியத்தில் நம்ம சேர்ந்துருவோம். அப்படி இருக்கும்போது தேவன் அந்த பூமியில் நம்ம சாட்சியாக நம்ம ஒவ்வொரு காலம் நடத்துவார். நம்மளை கூட தேவ திட்டம் நிறைவேறும். இந்த பூமியில ஒரு சாட்சி உள்ள சகலவற்றிலையுமே உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் கிருபை செய்வார். பூமியில சாட்சி வாழ்க்கை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.